என்ன வேலை பார்க்கறாரு பாப்பா?
எங்க அப்பாவா?
ஆமா, பெரிய வேலை பார்க்கறாரு.
எங்க அப்பா ரொம்ப பெரிய வேலை பாக்குறாரு. ரொம்ப பெருசு.
என்ன கலெக்டர் வேலையா?
அதுக்கு மேல, அதுக்கும் மேல, அதுக்கும் மேல, அதுக்கும் மேல, ஆ
என்ன ரயில் வேலையா? என்ன இன்ஜினியர் வேலையா? என்ன வக்கீல் வேலையா? அதுக்கும் மேலையா? அப்போ உங்க அப்பா என்ன மாமா வேலை பார்க்கிறாரு?
அதுக்கும் மேல.
அதுக்கும் மேலையா?
ஆ
என்னன்னே வேலை அப்படி பெரிய வேலை?
என்கிட்ட கேளு, நான் சொல்றேன்.
எங்க என்ன வேலைமா?
எங்க அப்பா எங்க சொந்த மை.
உங்க அப்பா மாடு மேய்க்கிறாரு.
ஆமா, உங்க அப்பா டாக்டரா?
எங்க வைப்பேன்? எங்க வைப்பேன்?
இங்க வை, இல்ல அங்க வை, இல்லாட்டி அங்க வை, எங்க வேணாலும் வை, உன் சௌரியம்.
எங்க வைப்பேன்? அங்க வைக்கவா? இங்க வைக்கவா? இல்லம்மா, உங்க அப்பா மாடு மேய்க்கிறாரு.
ஆ உங்க அப்பா
எங்க அப்பேன்? எங்க வைப்பேன்? இங்க வைப்பேன். என்ன நீ அதுக்கு மேல பெரிய ஆளா இருப்ப போல இருக்க.
உனக்கு கம்பெனி கொடுக்குறாரு.
பாக்குற கம்பெனி கொடுக்குறாரா? உங்க அப்பா மாடு தானே மேய்க்கிறாரு.
ஆமாயா.
எங்க அப்பா என்ன வேலை பார்க்கறாரு கண்டுபிடி பார்ப்போம்.
உங்க அப்பா நான் டாக்டரா, இன்ஜினியரா, கலெக்டரா, போலீஸா, கொத்தனாரா, வட்டிக்கு விடுறாரா, ஏரோப்ளேன் ஓட்டுறாரா, பைலட்டா?
அதை விட பெரிய வேலை, அதை விட பெரிய வேலை, அதை விட பெரிய வேலை, அதை விட பெரிய, அதை விட அதை விட பெருசு, அதை விட பெரிய வேலை, அதை விட பெரிய வேலை.
அதை விட பெரிய வேலையா?
எஸ்,
என்ன அந்த கிரேன், அந்த எட்டு அடி நூறு அடியில கிரேன் இருக்குமே மேல, அது மேல ஏறி வேலை வேலை பார்க்குறாரா?
கிரேனைட் கல் மேல அதெல்லாம் பார்த்தா எவன் கீழே விழுந்து சாவுறது.
ஆ அதை விட பெரிய வேலை என்னடா வேலை இருக்கு?
அதை விட பெரிய வேலை.
எல்லா வேலையும் சொல்லிட்டேன்.
பாப்பா, எங்க அப்பா என்ன வேலை பார்க்கறாரு தெரியுமா?
ஆ என்ன வேலை பார்க்குறாரு?
உங்க அப்பா மாடு மேய்க்கிறாருல, எங்க அப்பன் தஞ்சாவூர் வந்து பாரு.
ஆ உங்க அப்பா என்ன பார்க்குறாரு? தஞ்சாவூர் வந்தா
தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அப்படியே நேரா போனீங்கன்னா லெப்ட் சைடு பார்த்தா ஆண்கள் பெண்கள்னு போர்டு போட்டிருக்கும்.
இறங்கி போனா பார்த்தா, ஆமா அது பாத்ரூம் ஆச்சே.
போட்டிருக்கா? இல்லம்மா, ஆண்கள் பெண்கள்னு தான் போட்டிருக்கும்.
ஆ சரி, வந்தாக்கா எதை தூக்கிட்டு?
அதுக்குள்ள வந்தீங்கன்னு வச்சுக்க, முன்னாடி நான் இதை தூக்கிட்டு நிற்பேன், டோக்கனை தூக்கிட்டு நிற்பேன்.
சரி, ஆ பார்த்தா தட்டம்
நீ என்கிட்ட வாங்கிக்கிட்டு நேரா உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒரு கையில தட்டும் ஒரு கையில கரண்டியும் எடுத்துக்கிட்டு எங்க அப்பன் தஞ்சாவூர் கக்குசுல பிஎல் வேலையாக்கும்.
சப்ளையரா உங்க அப்பா? ஐயோ
அதை விட பெரிய வேலை எந்த வேலை இருக்கு? இல்ல கேக்குறேன்.
கருமம் புடிச்சவன், இதுக்குதான் இவ்வளவு பீத்திரியா?
எங்க சித்தப்பா என்ன வேலை பாக்குறாரு? எங்க சித்தப்பர் என்ன வேலை பாக்குறாருன்னு தெரியும்?
என்ன வேலை பாக்குறாரு?
உங்க அப்பா என்ன வேலை பாக்குறாரு?
எங்க அப்பா சொந்த மாடு மேய்க்கிறாரு.
அப்படியே மேய்ச்சாலும் உங்க மாடு வருஷத்துக்கு எத்தனை கண்ணு போடும்?
ஒண்ணுதான் போடும்.
அப்படித்தான் போடும். ஆனா எங்க சித்தப்பா விவரமான ஆளு.
எப்படி?
ரெண்டே பன்னியை கொண்டு வந்து ரூம்ல விட்டான்.
ஆ
ரெண்டும் சேர்ந்து பண்ணி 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 பன்னியா பெருகி இன்னைக்கு பன்னிலேயே பெரிய சொத்து எங்களுக்கு தான்.
பன்னி பையன்
ஆஹ் பன்னி பேர்ல பன்னி மேய்க்கிறாரு.
பன்னி மேய்க்கிற ஆளுதான்.
ஆமா, அட கூப்பிட்டது குத்தம் இல்ல, உன் குடங்க இல்ல குழந்தை இல்ல, கூப்பிட்டது குத்தம். அடியே சண்டிச்சுட்டா பேசுவோமா கண்ணம்மா கண்ணம்மா என்
தப்பாக என்ன கொண்டு தப்பாக என்ன கொண்டு வந்த தாறு மரா பேசாதையா, அப்ப கண்ட வயதானையா சொல்லையா, நீங்க வந்த வழி போகிறேன்னு சொல்லையா சொல்லையா விவரமா சொல்லையா.
யாருமே வந்த வழியில போக முடியாது தானே.
வந்த வழியில போக ஒன்னாலே முடியாது, உங்க ஒப்பனாலே முடியாது.
வேற அப்படியா?
வந்த வழியில போக முடியாதுப்பா. ஆமா.
உங்களை பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி நம்ம கட்டி வந்த சொல்லையா, நீங்க கூப்பிட்ட காரணத்தை சொல்லையா சொல்லையா விவரமா சொல்லையா.
கொத்தா கபடி லேடி. சும்மா நிறுத்துமா.
பாட்டியா
உலகத்துல ஆள் கிடைக்கலன்னா அப்ப கிட்ட போறியா? எதுக்கு போற?
இப்ப நீங்க.